ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக Tamil test batch November அஞ்சாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஃபோரோட ரிசல்ட் வந்து வந்துருந்துச்சு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து டஃப்பாக கேட்டிருந்ததால் கட் ஆஃப் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஸோ அந்த ரேஞ்சில் எடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜாப் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஸோ நீங்கள் புக்கை பேஸ் பண்ணி நல்லா தரவாக படிச்சிட்டிங்க அப்படின்னா கொஸ்டினை வந்து எவ்வளோ டஃப்பாக கேட்டாலும் உங்களுக்கு அதுக்கு த அதுக்கு தகுந்த மாதிரி ஸோ கட் ஆஃப் அப்படின்றத வந்து குறைய தான் போகுது. பட் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா புக்கையும் ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெட்டீரியலையும் நீங்கள் தரவாக இருக்கணும். ஸோ அதில் வந்து நீங்கள் பேசிக்ஸில் எந்த தப்புமே பண்ணிடக்கூடாது. ஸோ அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஜாப் வந்து வாங்க முடியாது. ஸோ இந்த பேட்சில் நம்ம என்ன கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா புக்கு, ஸோ சிலபஸ் வைஸ் வந்து கவர் பண்ண போகிறோம், புக் வைஸ் வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ அது இல்லாமல் அவுட் சோர்ஸ் மெட்டீரியல், ஸோ அதையும் பேஸ் பண்ணி நம்ம ஸோ இந்த பேட்ச் வந்து கொண்டு போக போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு பேட்ச் பற்றினா ஃபுல் டீட்டெயில் வரும். சரிங்களா? ஸோ டோட்டலாக நம்ம முப்பத்தஞ்சு டெஸ்ட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் படிக்க வேண்டிய வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் வந்து ஸோ நம்ம இந்த டெஸ்ட்டுக்கு கீழே வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? So out of book material வந்து வழங்கப்படும் அப்படின்னு, அதாவது சிலபஸில் இருக்க ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் அவுட் ஆஃப் புக்கிலேருந்து என்னென்ன மெட்டீரியல் இருக்கோ ஸோ அதை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து உங்களுக்கு குரூப்பில் போஸ்ட் பண்ணுவோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா. இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ ஸோ அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் Screenshot எடுத்து அனுப்புங்க. உங்களை வந்து ப்ரைவேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு பேட்ச் வந்து நடக்கும். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டும் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுவோம். டெஸ்ட் அட்டன் பண்ணால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் கூகுள் ஃபார்மில் உங்களுடைய மார்க் அப்லோட் பண்ணிங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம். ஸோ அஞ்சாந்தேதி ஸ்டார்ட் ஆகுது இந்த டெஸ்ட்டு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஒனில் பார்ட் ஒன் அப்படின்றது தான் வந்து டெஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு யூனிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸோ மூணு மூணு பார்ட்டாக வந்து பிரிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் இருக்கும். ஸோ ஏழாவது பார்ட்டில் மட்டும் உங்களுக்கு ஸோ யூனிட் செவன்லேருந்து அஞ்சு பார்ட் வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் book wise new book, so அதுக்கப்புறம் ஓல்டு புக்கு. ஸோ இது ஃபுல்லாக கவர் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நாலு ஃபுல் டெஸ்ட் வந்து உங்களுக்கு கவர் பண்ணுவோம். ஸோ இதை நீங்கள் தரவாக படிச்சிட்டிங்க அப்படின்னா தமிழில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸோ தொண்ணூறு மார்க்கை வந்து கண்டிப்பாக ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு புக்லேயும் நீங்கள் என்ன ரெஃபர் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் வந்து ஸோ கிளியராக ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நம்ம வந்து வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் எந்த புக்கை ரெஃபர் பண்ணணும், ஸோ எந்த டாபிக் வந்து படிக்கணும் அப்படின்ற டீட்டெயில் வந்து இதில் உங்களுக்கு வந்து தெளிவாகவே இருக்கும். சரிங்களா? ஸோ இது இல்லாமல் அவுட் சோர்ஸ் மெட்டீரியல் நம்ம குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த குரூப் ஃபோருக்கு நீங்கள் இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ குரூப் ஃபோர் ரிசல்ட் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி வரலையேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறதுல எந்த ஒரு யூஸுமே கிடையாது. ஸோ கண்டினியூஸாக எஃபர்ட் போடுறவங்க மட்டுமே ஸோ இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஸோ டேலண்ட்டை விட கன்சிஸ்டன்சி அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எவ்வளவு தான் டேலண்ட் இருந்தாலும் நீங்கள் வந்து ஸோ தொடர்ச்சியாக படிக்கலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த ஃபீல்டை ஜெயிக்கிறது வந்து கஷ்டம். ஸோ நீங்கள் இது வரைக்கும் ஜெயிச்சவங்களை கேட்டாலும் அதை தான் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அவங்க வந்து கண்டினியூஸாக எஃபர்ட் போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக ஸோ வெற்றி அப்படின்றது வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த குரூப் ஃபோரில் ஜஸ்ட்டில் வந்து ஃபெயில் ஆனவங்க கண்டிப்பாக அடுத்த குரூப் ஃபோரில் டாப் மார்க் எடுத்து உங்களுக்கு பிடிச்ச டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுக்க போகிறீங்க. ஸோ அதுக்கான ஒரு வாய்ப்பாக வந்து இந்த பேட்சை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முப்பத்தஞ்சு டெஸ்ட்டையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தமிழ் சிலபஸை நீங்கள் புக் வைஸும் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவீங்க, சிலபஸ் வைஸும் வந்து தரவாயிடுவீங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.